Madurai Louis, it's your favorite YouTube channel.
நகர் கிளை நூலகம் இணைந்து நடத்தும் சிறார் மலர் வெளியீடு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
இவள் தாரகை வழங்கிய சிறார் சிறப்பு மலர் இந்த நிகழ்வுக்கு கலந்து.
அப்படியே இங்கே பாருங்க.
கூட்டம் இருந்துச்சாம், விலங்குகள் கூட்டம். அப்போ தலைமையில் வந்து ஒரு சண்டை வந்துருச்சாம். தலைமை யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சண்டை வந்துருச்சாம். சரியா? அதில் என்ன செஞ்சாங்களாம், டீமாக பிரிஞ்சுட்டாங்களாம். டீமாக பிரிஞ்ச உடனே ஒரு பெரிய ஆட்டுக்கூட்டம், அதுக்கு ஒரு சிங்க தலைமை, ஒரு பெரிய சிங்க கூட்டம், அதுக்கு ஒரு ஆட்டு தலைமை. சரி, இப்போ யார் யார் இங்கே குழந்தைகள் நினச்சிட்டு இருக்கீங்க? குழந்தைகள் நினைக்கிறவங்க கை தூக்கலாம். அப்புறம் ஃபர்ஸ்ட் கை யாரும் எங்கேருந்து வருதுன்னு பாரு. சரி, இப்போ ஆடு மாதிரி கத்துவோமா? முதல்ல கூட்டமாக ஆடு மாதிரி கத்துவோமா? ஆரம்பிக்கலாம்.
மே மே.
ஆரம்பிக்கலாம். ஆ, தலையெல்லாம் ஆடுது. கத்துக்கடா. குழந்தைக்கான இயல்பே டக்குன்னு எக்ஸ்பிரஸ் பண்ணிடணும். பெரியவங்களானாதான் கேமரா கான்ஷியஸ் வரணும். எல்லாரும் எங்களை பார்க்குறாங்க, எந்த ஆங்கிள் பார்த்தா நம்ம கரெக்டாக இருப்போம், அதெல்லாம் கேமரா கான்ஷியஸ். சரி, இப்போ வந்து சிங்க கூட்டம். சிங்க கூட்டம் எப்படி இருக்கும்? ம், நீங்க சிங்க கூட்டம் தானே? கத்தலாம், உருமலாம், கத்தக்கூடாது, உருமலாம். சொல்றா. சரி, இப்போ என்னுடைய கேள்வி, ஆட்டு கூட்டத்திற்கான சிம்ம தலைமை அது ஜெயிக்குமா? சிங்க கூட்டத்திற்கான ஆட்டின் தலைமை அது ஜெயிக்குமா? எந்த தலைமை ஜெயிக்கும்? எந்த கூட்டம் ஜெயிக்கும்? சிங்கம் நிறைய இருக்கும், தலைவர் ஆடா இருக்கிற கூட்டம் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, ஜெயிக்காது. சிங்கம் தலைமையா இருக்கும், ஆடுகள் கூட்டமா இருக்கும், அந்த கூட்டம் ஜெயிச்சிடும். சரியா? இப்ப அது நம்ம எதுக்கு நான் உனக்கு சொல்ல வரேன்னா, நமக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள், நம்ம மனசு வந்து ஒரு பெரிய இடம், அதுல வந்து நம்ம அடக்கியெல்லாம் வைக்க முடியாது. அவன் இந்த மனசுல ஏகப்பட்ட எண்ணங்கள் இருக்கும். வள்ளுவனின் வாக்கு, உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து அப்படின்றது வள்ளுவனின் வாக்கு. அப்ப என்னுடைய எண்ணத்துல உயரிய ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, சீரி ரொம்ப சிறிய எண்ணங்கள் அதன் பின்னாடியே சென்று விடும். இப்ப உனக்குள்ள இருக்கிற எண்ணம் உயரிய எண்ணம். இளம் எழுத்தாளர் கூட்டம் அப்படின்றது வந்து ரொம்ப வணங்க வேண்டிய ஒரு கூட்டம் இல்லையா? நம்மளுடைய நெருப்புக்கு கீழ் நோக்கி எரியுமா? நெருப்பு
மேல் நோக்கி.
எப்படி எரியும்? நெருப்பு மேல் நோக்கி தான் எரியும். என்னுடைய உயரிய எண்ணங்கள் கை கூடாமலே போனாலும் சிறப்பாகவே கருதப்படும். சரியா? மேல் நோக்கி எரியும் நெருப்பை போல நாம் இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள் அப்படி இருக்கணும். அதே போல உங்களுடைய எழுத்த தன்மை வந்து குறையாமல் இருக்க வேண்டும், சீராக வேண்டும், நேராக வேண்டும், கூராக வேண்டும். உங்கள் எழுத்து சீருவதையும் சிலாகிப்பதையும் நன்றாக நேர்த்தியோடு செயல்படுத்துங்கள். உங்களுடைய விரல் நுனிகள் வந்து மொபைலை தாண்டி பேனாவை தொட்டமைக்கே நான் உங்களுக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
இவள் தாரகை சிறார் சிறப்பு மலர் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திண்டுக்கல்ல வச்சு ஒரு கிளை நூலகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதில் சிறை சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டு சென்றிருந்த அந்த நூல் வெளியீட்டு விழா குறித்த வீடியோஸ், ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் இதில் பார்க்குறீங்க. ஒரு கிளை நூலகத்தில் சிம்பிளாக நடைபெற்ற ஒரு நிகழ்வு ரொம்ப அற்புதமாக ஒரு மீனிங்ஃபுல் ப்ரோக்ராமாக இருந்தது. அதனால தான் கண்டிப்பாக இந்த நம்ம யூடியூப் சேனலில் இதை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வழங்குகின்றோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்தித்தாளில் நம்மை பற்றிய ஒரு செய்தி வந்துடுது அல்லது நமது பெயர் வந்திருக்கு அப்படின்னா நம்ம எல்லாம் சந்தோஷப்படுவோம். என்னை பற்றிய ஒரு செய்தி இன்றைக்கி பேப்பரில் வந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருப்போம். அந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் வாய்ந்தது. செய்தித்தாளில் வந்தால் அது ஒரு நாள் தான், ஒரு நாளில் மறைந்துவிடும். ஆனால் அதுவே புத்தகத்திலேயே நம்மை பற்றிய செய்தி, நம்மை பற்றிய விவரங்கள், நமது சாதனைகள் நம்மை பாராட்டி ஒரு புத்தகத்திலே வரும்போது அது மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கும். இந்த நிலையில் சின்னஞ்சிறு குழந்தைகள் அவர்களுடைய சாதனைகளை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட்டிருப்பது இது முதல் தடவை. அதைத்தான் இந்த இவள் தாரகை ஆசிரியை பரிமளா தேவி அவர்கள் செய்திருக்காங்க. இந்த புத்தகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு குழந்தைகள் அவர்களுடைய சாதனைகள், அவர்கள் பெற்ற பரிசுகள், அவர்கள் எதிலெல்லாம் சிறந்து விளங்குகின்றார்கள் அப்படின்னு சொல்லி அவங்களை குறித்து ஃபோட்டோஸோட அவர்கள் வாங்கிய சர்டிஃபிகேட்ஸ், மெடல்ஸ் அந்த ஃபோட்டோஸோடு சேர்த்து அவங்களுடைய புகைப்படத்தையும் வெளியிட்டு அவருடைய சாதனையை இந்த புத்தகத்தில் கொண்டு வந்திருக்காங்க. வெகு சிறப்பான ஒரு படைப்பு இது. அதைத்தான் பாராட்டி அந்த நிகழ்ச்சியை ரொம்ப ரசித்தோம். அது போகவும் அந்த நூல் வெளியீட்டு விழாவையே ரொம்ப ஒரு சிறந்த ஒரு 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 ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி, குடும்ப விழா மாதிரி சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணி செஞ்சுருந்தாங்க. அங்கே சென்றிருந்த எல்லோர் முகத்திலும் ஒரு மகிழ்ச்சி, ஒரு இன்பம், எல்லாரையும் அழகாக கௌரவித்து பாராட்டி சிறப்பு செய்தார்கள். அதனால தான் அங்கே வந்திருந்த எல்லா ஆளுமை மிக்க பெரியவங்க, குட்டீஸு, அவங்களுடைய பேரண்ட்ஸு, டீச்சர்ஸு எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. சின்ன ஒரு நிகழ்வு எல்லோரையும் மிகவும் கவர்ந்தது. அந்த அளவுக்கு சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். தொடர்ந்து மேலும் மேலும் வரக்கூடிய அடுத்தடுத்த சிறார் சிறப்பு மலர் வெளியீட்டில் மற்ற குழந்தைகளும் தங்களது பெயர்களை, சாதனைகளை அங்கே பதிவு செய்ய வேண்டும் என்பதற்கு ஏற்றாற்போல ஒரு தாக்கத்தையும் உருவாக்கியிருக்காங்க. அதனால் சின்னஞ்சிறு குழந்தைகளை அரவணைச்சு அவங்களெல்லாம் பெரிய லீடர்ஸ் ஆக்கக்கூடிய ஒரு நல்ல முயற்சி. அவங்களை குறித்து ஒரு புத்தகம் வெளியிடுவது மிக சிறந்த ஒன்று. அதனால தான் இந்த நிகழ்வை கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலில் போட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இங்கே பதிவிட்டு கொண்டிருக்கின்றோம்.
இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள சாதனையாளர்கள் குழந்தைகளின் பெயர்கள்: புனித செல்வி, Franklin, Blessy, Hansika, Arun, Tarun, Sujam, Viyan Melina, Sri Raghav, Lenina, Shane Matthew, Sharmitha, Keerthi Sara, Rithanya Sri, Yugasri, Dharshini, Idhazhika, Rish Rishwanth Kumar, Mathivarshan, Dakshikan, Hareeswaran, Azhaguselvi, Lokeswari, Ahobilan, Lugil Freud, Veerapandi, Hariprasad.
இந்த குட்டீஸ் எல்லோரையும் வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம், இந்த நிகழ்வை ரசிக்கின்றோம்.